பசங்க ரொம்ப நாளா கிழங்கு அடுப்புல சுட்டு தாங்கம்மா சுட்டு தாங்கம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு சுட போறேன். அந்த பசங்க பிள்ளைங்க கிழங்கு கேட்டாங்கன்னா அதை உரிச்சு கொடுக்குறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்ப வீட்டுல விளைஞ்ச கிழங்குங்க, அதை பாருங்க. ம் தொட்டு சாப்பிடுங்கடா, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. நாலு நாள் தாங்க இருக்காது மாசத்துல, இல்லைன்னா நான் அடிக்கடி செஞ்சு வச்சுப்பேன்.
ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்க பாருங்க, இதுல வந்து நான் அந்த வந்து கிழங்கு எடுத்த மண்ணு தாங்க போட்டேன். இது போட்டு ஏற்கனவே ரெண்டு வாட்டி கிழங்கு எடுத்துட்டு என்னால முழுசா எடுக்க முடியல. அப்பப்போ வரும்போது மேல இருக்கிற கிழங்கு மட்டும் பார்த்து எடுத்துக்கிறதுங்க. பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க. இது உள்ள எலுமிச்சை மரம் இருக்கு. இதை எடுத்தா அது பாதிக்கும், அதை எடுத்தா இது பாதிக்கும்ட்டு நான் அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு மேலுக்கு வர கிழங்க மட்டும் எடுத்துக்கிறது. பாருங்க இது எவ்வளவு பெரிய கிழங்கா இருக்கு பாருங்க. அது எங்க வரைக்கும் இருக்குன்னு தெரியாது. இந்த கிழங்கு ஏன் நான் இப்படி எடுக்க வச்சிருக்கேன்னா, லெமன் வந்து முதல்ல கொஞ்சம் காய்க்காம இருந்தது, தட்டி எடுத்துடலான்னு பார்த்தேன். இப்ப பாருங்க காய் கொத்து கொத்தா கிடக்கு. அதனால என்ன பண்றேன், இது அதனால அப்படியே வச்சிருக்கேன். சரி கிழங்கு இருக்கிற வரைக்கும் எடுத்துட்டு மேல் டாப்ல வெட்டி விட்டுருவோன்ட்டு இப்ப வெட்டி விட்டு கிழங்கு எடுத்திருக்கேங்க. இவ்வளவு பெரிய கிழங்கு இருக்கு.
அப்பா அம்மா இப்பதான் இந்த கிழங்கு எடுத்தாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க. இந்த இந்த கிழங்கெல்லாம் நாங்க கடையில இருந்து வாங்கினோம். இது அப்பா அம்மா இப்பதான் எடுத்தாங்க. நாங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்ப நாளா கிழங்க சுட்டுத்தாங்க சுட்டுத்தாங்கன்னு கேட்டுட்டு இருந்தோம்.
அதனால இப்ப அப்பா அம்மா வந்து எங்களுக்கு சுட்டு தர போறாங்க. வா
லாஸ்டா வந்து அப்பா அம்மா எங்களுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க மாடியில. சோ அப்பா அம்மா சுட்டு தராங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
அப்பா இந்தாங்க கிழங்கு.
பசங்க ரொம்ப நாளா கிழங்கு அடுப்புல சுட்டு தாங்கம்மா சுட்டு தாங்கம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு சுட போறேன். கடையில இருந்து வாங்கிட்டு வந்து வச்சேங்க ஒரு கிழங்கு மட்டும். அந்த கிழங்கு நம்ம வீட்டுல எடுத்த கிழங்கு குடுறா. இங்க பாருங்க, இது மட்டும் எங்க வீட்டுல எடுத்துட்டு எடுத்தது. இந்த ஒன்னை வச்சு சுட்டா பத்தாதுன்னு கடையில வாங்கிட்டு வந்தேன் கொஞ்சம். அந்த கிழங்கையும் சேர்த்து சுட்டு கொடுக்குறேன் பசங்களுக்கு. பாருங்க எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க. இப்ப இதெல்லாம் சுட்டு இது பண்ணி காமிக்கிறேன். பாப்பா நான் சுட்டு நாங்க சாப்பிடுவோங்க. ஆனா நாங்க இப்போ இந்த இதுல ரொம்ப செஞ்சது இல்லை, கேஸ் அடுப்பை யூஸ் பண்றதுனால செய்யறது இல்லை. இப்ப பசங்க ஆசைப்பட்டாங்களேன்ட்டு சரி நம்ம தான் இந்த சாம்பல் சேமிக்கிறோமே அதுல சுட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, கிழங்கு கிட்டத்தட்ட வெந்தாகுது. இது பாருங்க. அதனால இதை நான் வந்து இப்ப எடுத்துடுறேன். இயற்கையா ரெண்டு கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். இதை வெந்த பிறகுங்க தோல் நல்லா உரிச்சிட்டு எள்ளு பொடி, வெறும் எள்ளை இடிச்சு மிளகா காரம்லாம் நமக்கு தேவையான அளவு போட்டுட்டு பொடி பண்ணி வச்சிருக்கோங்க நாங்க. அதை வந்து இட்லி, தோசை, சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். நாங்க எப்பவுமே அதை வீட்டுல வச்சிருப்போம். இன்னைக்கு இதுக்கும் அதுதான் வச்சு சாப்பிட போறோம். சும்மா சாப்பிட்டாவே ஸ்வீட்டா இருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு ஆசை அது எள்ளு பொடி வச்சு சாப்பிடணும்னு. நான் வீட்டுல பொரியல் பண்ணேன்னா எள்ளு பொடி வச்சுதான் சாப்பிடுவேன். சீனி கிழங்கு பொரியல் பண்ணி, மரவள்ளி கிழங்கு பொரியல் பண்ணி சாப்பிட்றோம்னா அப்படிதான் சாப்பிடுவேன். இதுக்கும் அந்த மாதிரிதான் பசங்களுக்கு கொடுக்க போறேன். சாப்பிட்டா இன்னொரு வாட்டி திரும்பி செய்யுங்க அப்பமான்னு கேட்பாங்க இன்னொரு நாளைக்கு. இப்ப பாருங்க, அந்த பசங்க பிள்ளைங்க கிழங்கு கேட்டாங்கன்னா அதை உரிச்சு கொடுக்குறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா வெந்திருக்கு.
உம்
அம்மா சூப்பரா இருக்குமா.
சூப்பரா
இது வந்து இங்க நான் எங்க வீட்டு தோட்டத்துல
எதுக்கும்மா எள்ளு பொடி?
இது சு ஸ்வீட்டா இருக்குல்ல, அது கூட கொஞ்சம் காரமும் அதுல உப்பு புளி எல்லாம் சேர்ந்துருக்குல்ல, அது செமையா இருக்கும் சாப்பிட. வீட்டுல இங்க விளைஞ்ச கிழங்குங்க இது. பசங்களுக்கு சுட்டு எடுத்து கொடுக்குறேன். அது பாருங்க எப்படி வெந்திருக்கு பாருங்க, செமையா இருக்கு பாருங்க.
ம், அதுவும் வீட்டுல இருந்து கிழங்கு.
ஒரு பத்து நல்லா நெருப்பு கனகனன்னு இருந்தாங்க, பத்து நிமிஷத்துல இது ரெடி ஆயிடும். அந்த தட்டுடு இதையும் வச்சிருவோம்.
நம்ம அந்த
ஆமா, அங்க பாருங்க, நான் கொடுக்க முன்னே பாதியே எங்க டியா எடுத்து சாப்பிடறத பாருங்க. அம்மா கொஞ்சோண்டு தாங்க. இப்படிதாங்க பண்ணுவாங்க, என்ன பக்கத்துல உட்கார வச்சுட்டு. பாருங்க,
அம்மா, என்ன மாதிரி?
இங்க பாருங்க, இந்த எள்ளு பொடிங்க, எள்ளு போட்டு இடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. எள்ளு, மிளகா, புளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நமக்கு பூண்டு இதெல்லாம் நமக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு போட்டு இடிச்சுக்கிறதுங்க. இதை வந்து அப்படியே நாங்கள் இட்லிக்கு வச்சு சாப்பிடுவோம், தோசைக்கு வச்சு சாப்பிடுவோம். இது சாம்பார் சாதம் வச்சா அதுக்கு வச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
ம், இட்லிக்கு எல்லாமே.
ஆமா, இதுல வந்து எண்ணெய் ஊத்திட்டா இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ பசங்களுக்கு எண்ணெய் இப்படியே சாப்பிடுறதுக்கு கஷ்டமா இருக்கும், அவங்களுக்கு சரக்குல அடிச்சிரும். அதனால கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த நல்லெண்ணெய் ஊத்தி
மாமா
ஆனியன்.
இது கலந்த உடனே எப்படி ஆகுது பாருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுல இருந்து இயற்கையாக நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு மிளகா நமக்கு தேவையான அளவு காரம் வச்சு பண்ணியிருக்கேன்.
அம்மா, இந்த பையனை பாருங்கம்மா, என் மாதிரிலாம்.
இது வந்து ஒரு சிலர் வந்து கடலை போடுவாங்க, பொரி கடலை. நான் அதெல்லாம் சேர்க்க மாட்டேங்க. சேர்த்தா நமக்கு வந்து இது வந்து ஒரு பத்து இருபது நாளைக்கு இருந்தாலும் கெட்டு போகாது. கடலை போட்டு செஞ்சோம்னா அந்த வாடை, கடலையோட வாடை வந்துடும் அந்த எள்ளுல பொடியில. அதனால நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், இப்படிதான் செய்வேன். எங்க வீட்டுல இப்படி செஞ்சாதான் பிடிக்கும் எல்லாருக்குமே. இப்போ அந்த பசங்களுக்கு கிழங்க கட் பண்ணி கொடுக்குறேன் பாருங்க. இது இப்போ வீட்டுல விளைஞ்ச கிழங்குங்க, அதை பாருங்க. ம், தொட்டு சாப்பிடுங்கடா, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. ம், இந்தா இந்தா.
இது தொட்டுக்கணுமா?
ம், ஆ ஆ இந்தா, நீ அப்படியே சாப்பிடு. ம், அதோட தொட்டு நல்லா பொடியோட தொட்டு சாப்பிடணும். ஆ, அவன் எடுத்திருக்கான் பாரு, அப்படி நல்லா இருக்கா?
ம்,
செமையா இருக்கும் அப்படி தொட்டு சாப்பிட்டா. ம்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம்.
செம்ம டேஸ்ட்.
வீட்டுல நமக்கு சட் சட்னி இதெல்லாம் வைக்க நேரம் இப்ப கிடைக்கல அப்படின்னு சொன்னா அந்த பொடி வச்சு சும்மா நம்ம பெரியவங்க எண்ணெய் ஊத்தாம கூட சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டா கூட சரசுல அடிக்காது. இது குழந்தைங்களுக்கோசம் நான் எண்ணெய் ஊத்திருக்கேன். நீங்க எண்ணெய் ஊத்தியும் சாப்பிடலாம், எண்ணெய் ஊத்தாம சாப்பிடலாம்.
ம்.
எப்படி இருந்தது சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
ம், நல்லா செஞ்சிருக்கேனா?
நிஜமாவே சூப்பரா இருக்கு.
ம், சூப்பரா இருக்கு.
நாங்க இப்படிதான் சாப்பிடுவோம். மாசத்துல ஒரு நாலு நாள் வேணா இருக்காது. நான் கொஞ்சம் செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்னா எண்ணெய் ஊத்தாம சாப்பிட்டு பாக்குறாங்க பாருங்க இப்போ.
இவங்க நான் தனியா சாப்பிடுவாங்க.
நான் வேணா சார்.
ம் ம் வாரத்துல ஒரு நாலு நாள் தாங்க இருக்காது மாசத்துல. இல்லைன்னா நான் அடிக்கடி செஞ்சு வச்சுப்பேன்.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்பம்மா. ம், செம்மையா இருக்கு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது அர்ஜுன் கார்டன்.
பாய்.
பாய்.
பாய்.